சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ஏழாம் திருமொழி பூச்சூட்டல் பதிகத்தின் ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையிலே காட்சி பெரியாழ்வார் யசோதையோடு நாமும் சேர்ந்து இதுவரை நம்மாத்து பெருமாளாகிய குட்டி கண்ணனுக்கு, நம்ம ஊர் பெருமாளாகிய குட்டி கண்ணனுக்கு ஆறு பூக்கள் சமர்ப்பித்து விட்டோம். இப்ப ஏழாவது பூ நம்ம கையில இருக்கு. குறுக்கத்தி பூன்னு சொல்லக்கூடிய புஷ்பம். அந்த குறுக்கத்தி பூவை நாம் இப்போது கையில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணனுக்கு சூட்டலான்னு பார்த்தா அவன் குடக்கூத்து விளையாட ஓடிட்டானாம். அது என்ன குடக்கூத்துன்னா, குடங்களை எல்லாம் கையில் ஏந்தி கொண்டு அப்படியே வானில் அந்த குடங்களை பறக்க விட்டு, இன்னைக்கு சில மெஜிஷியன்ஸ்னு சில பேர் பண்றா பாருங்க, இதெல்லாம் கிருஷ்ணன் அன்னைக்கே பண்ணிட்டான். அப்படியே ரெண்டு கையில ரெண்டு குடம் இருக்கும், அப்படியே அந்த குடங்களை பறக்க விடுவான். அதுக்கப்புறம் இன்னும் பல குடங்களை அப்படியே எடுத்துக்கொள்வான். வரிசையா குடங்கள் பறந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரத்திலும் பார்த்தால் கண்ணனுடைய ரெண்டு கையில ரெண்டு குடங்கள் இருக்கும். இன்னொரு ஏழு எட்டு குடம் அப்படியே சர்க்குலேஷன்ல சுத்திண்டே இருக்கும். அப்படியே அவற்றை பறக்க விட்டு கொண்டு நாட்டியமும் ஆடுவானாம் கிருஷ்ணன். இதெல்லாம் அவன் ஒருத்தனாலதான் ஆட முடியும். அப்படி குடங்களை எடுத்து பறக்க விட்டு அத்தோடு நாட்டியமும் ஆடிக்கொண்டிருக்கிறான். எந்த குடமும் கீழே விழாம கரெக்டா கேட்சும் பிடிச்சுட்டு இருக்கான். அதனால யசோதை பார்த்தா எங்கடா ஓடுனான்னு பார்த்தா குடங்களை தூக்கி போட்டு நாட்டியம் ஆடின்னு இருக்கான். வாடா, குறுக்கத்தி பூ எடுத்து நான் காத்துட்டு இருந்தா நீ குடக்கூத்து ஆடவா போயிட்ட, வா என்று அழைக்கிறாள். வாருங்கள், நாமும் அழைத்து விடுவோமா? ஏழாவது பாசுரம். குடங்கள் எடுத்து ஏற விட்டு கூத்தாட வல்ல எம் கோவே, மடம் கொள் மதி முகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இரு பிளவாக முன் கீண்டாய், குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்தி பூச்சூட்ட வாராய். குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்ல எங்கோவே, மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இரு பிளவாக முன் கீண்டாய், குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்தி பூச்சூட்ட வாராய் என்று இப்ப யசோதை கிருஷ்ணனை கூப்பிடுறா. ஏ எங்கடா ஓடுனன்னு பார்த்தா குடங்களெல்லாம் அப்படியே பல பல குடங்களை வைத்துக் கொண்டு அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு வானத்திலே வீசி மீண்டும் கீழே விழாமல் கையிலே பிடித்து நாட்டியம் ஆடின்னு இருக்கானா. அதைத்தான் குடங்கள். குடங்கள்னா பல பல குடங்கள், ரெண்டு குடம் ஒரு குடம் இதை வச்சு ஆடுறதே கஷ்டம். ஆனா குடங்கள் பல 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 குடங்கள் அப்படியே சுத்திண்டே இருக்கு. இந்த மெஜிஷியன் அப்படியே கப்பை தூக்கி போட்டு விளையாடுற மாதிரி குடங்கள் எடுத்து, எடுத்துன்னா அதை கையிலே எடுத்து, ஏற விட்டுனா வானத்திலே வீசின்னு அர்த்தம். அப்போ குடங்களை கையிலே எடுத்து அதன் பின் வானத்திலே வீசி, இதை வீசி பிடிக்கிறதே கஷ்டம். இதை பண்ணிட்டே என்ன பண்றானா, கூத்தாட வல்ல. கூத்தாடுதல்னா அத்தோடு ஒரு நாட்டியமும் ஆடுறானா. அப்பா வல்லனா அதிலே வலிமையானவனே, வல்லமை பொருந்தியவனேன்னு அர்த்தம். ஏன்னா இது யாராலையும் பண்ண முடியாது. இந்த நாட்டிய சாஸ்திரத்தை பரத ரிஷின்னு ஒரு ரிஷி கண்டுபிடிச்சாரு. அவர் கூட கையில இப்படி பொருளை தூக்கி போட்டுண்டு அதை கேட்ச் பிடிச்சுட்டே டான்ஸ் ஆட முடியுமா அப்படி ஏதாவது சொன்னாரான்னு தெரியாது. ஆனா நீ என்ன பண்ற, குடங்கள் எடுத்து ஏற விட்டு, குடங்களை எல்லாம் கையிலே எடுத்து ஏற விட்டு வானத்திலே பறக்க விட்டு கூத்து ஆடவல்ல, அத்தோடு கூத்து என்ற நாட்டியமும் ஆடவல்ல. கூத்துன்னா நடனம், கூத்தாடவல்ல அத்தோடு நாட்டியமும் ஆடவல்ல. இதைத்தான் குடக்கூத்து குடக்கூத்து என்று சொல்வார்கள். அப்படி குடங்களை தூக்கி போட்டு நாட்டியம் ஆடுகிறாயே, அப்படிப்பட்ட எம் கோவே, எங்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவனே. யசோதை சொல்றா, நான் வேணா உனக்கு அம்மாவா இருக்கலாம்டா, ஆனா எம் கோவே, எம்னா எங்களுக்கு, இந்த பூமியில் உள்ள அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் கோவே தலைவனாக இருப்பவனே. ஏண்டா ஒரு குறுக்கத்தி பூவை எடுத்துட்டு உனக்கு சூட்டலான்னு வந்தா குடத்தெல்லாம் இப்படி தூக்கி வீசின்னு இருக்கியேன்னா. அதுக்கு கிருஷ்ணன் பதில் சொன்னானா, நான் ஒரு இடைச்சிறுவன் அல்லவோ. இடையர்கள் என்ன பண்ணுவாளாம், செல்வம் நிறைய இருக்குன்னா குடங்களெல்லாம் இப்படி தூக்கி போட்டு விளையாடுவாளாம். எதை போலன்னா அதுக்கு கிருஷ்ணன் உதாரணம் சொல்றானா, இங்க அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம். கிருஷ்ணன் சொன்னானா, அந்தணர்களுக்கு செல்வம் நிறைய வந்துட்டா அவர்கள் யாகங்கள் நிறைய பண்ணுவா. யாகங்கள் பண்ணி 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 தட்சிணை கொடுத்து அந்த செல்வத்தை அந்தணர்கள் செலவு செலவழிப்பார்கள். அது போல ஆயர்கள்ட்ட செல்வம் நிறைய இருந்ததுன்னா குடங்களை எல்லாம் தூக்கி போட்டு விளையாடி அது ஒரு விதமாக எப்படியும் நம்ம கேட்ச் பிடிச்சாலும் ஒரு நிலையில் குடங்கள் உடையத்தானே உடையும். அதனால அப்படி குடங்கள் எல்லாம் தூக்கி போட்டு விளையாடி உடைத்து செல்வம் அதிகமாக இருந்தால் கொண்டாடுவது, இதெல்லாம் ஒரு கொண்டாட்டம், இதெல்லாம் நீ தடுக்காதேன்னு நானும். யசோதை பார்த்தா, அப்பா நீ குடத்தை வச்சு நாட்டியம் ஆடினா மட்டும் பரவாயில்ல, நீ ஆடுற நாட்டியத்தை வைத்து நீ பல பெண்களை வேற மயக்கிடுறியடா. மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா. அப்ப முன்வரியோட சேர்த்துக்கோங்க, குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்லவன் கோவே. நீ குடங்களை தூக்கி போட்டு டான்ஸ் ஆடுற. இந்த நாட்டியத்தை பார்த்ததும் பெண்கள்லாம் அச்சோ கிருஷ்ணன் எவ்வளவு அழகா நாட்டியம் ஆடுறான் அப்படின்னு மயங்கிடுறாளாம். எப்படிப்பட்ட பெண்கள்? மடம் கொள். மடம்னா மடப்பம். இந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு பெண்களுக்கு நாலு குணம் சொல்லுவா இல்லையா? அதுல மடம் என்பது என்னன்னா வெகுளித்தனம், வெள்ளந்தியா இன்னசென்ட்டா இருப்பது. அந்த மடங்கொள், அந்த வெள்ளந்தியான வெகுளிகளான அந்த பெண்கள், அப்படிப்பட்ட மதிமுகத்தாரை. அவ முகம் எப்படி இருக்கான்? மதி என்ற சந்திரனை போல முகத்தாரை, முகம் படைத்தவர்கள். அப்ப குணத்துல மடமை கொண்டவர்கள், வெள்ளந்தியாக இருப்பவர்கள், முகத்திலே மதிமுகத்தாரை.
சந்திரனை போல அழகான முகம் படைத்தவர்கள். இந்த குடக்கூத்து அவள்லாம் பார்த்ததும் மால் செய்ய வல்ல என் மைந்தா. மால் அப்படின்னா மயக்கம்னு அர்த்தம். மால் செய்ய வல்லன்னா அவர்களையெல்லாம் மயக்க வல்ல, உன்னுடைய அந்த அழகான குடக்கூத்தை கண்டு அவர்கள் மயங்கி போகும்படி செய்ய வல்ல என் மைந்தான்னா. முன் முன்வரியில பாருங்கோ, எம் கோவேன்னா எங்க எல்லாருக்கும் தலைவனேன்னா, ஆனா மைந்தன்னா மகன் அர்த்தம். என் மைந்தான்னா ஏன்னா யசோதைக்கு மட்டும்தானே அவன் மகன், அப்போ எல்லோருக்கும் நீ தலைவனா இருக்கலாம். ஆனா மகனாக பிறக்கும் போது அடியேனை தேர்ந்தெடுத்து அடியேனுக்கு மகனாக வந்தவனே. ஏன்னா யசோதையை பொறுத்த வரைக்கும் இப்ப தன்னுடைய மகனாகவே தானே கண்ணனை கருதுகிறாள். அதனால என் மைந்தா, எனக்கு மகனாக வந்து எனக்கு அனுகிரகம் செய்தவனே என் மைந்தா, உன்னுடைய குடக்கூத்தை பார்த்து மடம் கொள், அந்த மடமை என்னும் வெள்ளந்தித்தனம் கொண்ட மதிமுகத்தாரை, சந்திரன் போல் முகம் படைத்த பெண்கள் எல்லாம் மால் செய்யவல்ல, மயங்கும்படியாக செய்யக்கூடிய என் மைந்தா, என்னுடைய பிள்ளையே கொஞ்சம் வாடா, அவளெல்லாம் மயக்க வேண்டாம், உனக்கு குறுக்கத்தி பூ எடுத்து வச்சிருக்கேன், சூட்டலான்னு ஆசைப்பட்டா அங்க போறியேன்னா. கிருஷ்ணன் சொன்னான், கரெக்டா சொன்னமா, குடக்கூத்தும் நன்னா ஆடின்னு இருக்கேன், அவளும் இப்பதான் மயங்க ஆரம்பிச்சிருக்கா, கொஞ்சம் மயக்கிட்டு வரேனேன்னா. யசோதை பார்த்தா, என்னடா இது, ஒரு புஷ்பத்தை எடுத்து வச்சுட்டு உனக்கு சூட்டலான்னா இப்படியா தாமதப்படுத்துவ? அன்று இரணியனை வதம் செய்யும் போது எப்படி சரியான நேரத்துல வந்த? இரணியன் தூணை தட்டின வேகத்துக்கு தூண்ல இருந்து உடனே வந்த இல்லையா? நான் கூப்பிட்ட வேகத்துக்கு அது போல வரமாட்டாயா? இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபிளவாக முன் கீண்டாய். உன்னுடைய நரசிம்ம அவதாரத்துல கூப்பிட்ட குரலுக்கு வந்த நீ ஏன்டா இப்படி கிருஷ்ணாவதாரத்துல ஒரு பூ எடுத்து வச்சுட்டு இருந்தா கூப்பிட்ட குரலுக்கு ஏன்டா வரமாட்டேங்கிற? அந்த நரசிம்ம அவதாரத்துல என்ன பண்ண, இடந்திட்டு அந்த இரணியன் ஓங்கி தூணை தட்டினான். தட்டினவாறே தூணை பிளந்து நீ நரசிம்மனா தோன்றி இடந்திட்டு, இடந்துனா பிளந்துன்னு அர்த்தமா இந்த இடத்துல, இடந்திட்டு அந்த இரணியனுடைய உடலை அவன் மார்பையை இடந்திட்டு பிளந்து இரணியன் நெஞ்சை, அந்த இரண்யகசிப்புவோட நெஞ்சைனா மார்பு பகுதியை இரு பிளவாக, அது ரெண்டு பிளவாக பிரியும்படியாக முன் முன்னொரு சமயம் கீண்டாய், கீண்டாய்னா கிழித்து போட்டாய்ன்னு அர்த்தம். அப்ப இடந்திட்டு பிளந்து இரணியன் நெஞ்சை, இரண்யகசிப்புவோட மார்பு பகுதியை இரு பிளவாக, அது ரெண்டு பிளவாக ஆகும்படியாக முன் கீண்டாய், முன்னொரு சமயம் கிழித்து ஒழித்தவனே, அப்படி உடனே வந்து காப்பாற்ற வேண்டாமா? மேலும் அன்று பிரகலாதனை காக்க நரசிம்மனாக வந்த நீ அந்த பிரகலாதன்கிற ஒரு பக்தனை காப்பாத்தினா மட்டும் போராது, காலாகாலத்துக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களையும் காக்க வேண்டும் என்பதற்காக அந்த நரசிம்மனான நீ இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபிளவாக முன் கீண்ட நரசிம்மனான நீ குடந்தை கிடந்த எங் கோவே, இன்று குடந்தை என்று அழைக்கப்படும் திருக்குடந்தை கும்பகோணம் என்ற திவ்ய தேசத்திலே கிடந்த பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய நரசிம்மர் வந்தார், அவதாரம் பண்ணார், இரணியன் அழித்தார், பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணார், போயிட்டார்.
ஆனா கும்பகோணத்துல அப்படி இல்லை. கிடந்த பிரகலாதனை போல இனி எக்காலத்தில் எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் இங்கேயே படுத்திருந்து பர்த் ரிசர்வ் பண்ணி பர்மனண்டா இங்க இருந்து அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக நரசிம்ம அவதாரம் பிரகலாதன்னு ஒருத்தனுக்காக. ஆனா திருக்குடந்தையில் ஆறாவமுதாழ்வானாக நீ எடுத்த அவதாரம் பூமியில் உள்ள அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணுவதற்காக, காலாகாலத்தில் வரவுள்ள எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணுவதற்காக குடந்தை கிடந்த கும்பகோணத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம் கோவே எங்கள் தலைவனே, இப்பதான்ப்பா நீங்கள் எல் நீ எங்கள் எல்லோருக்கும் தலைவன்னு ஆன. முதல் வரியில எம் கோவேன்னு கூப்பிட்டா குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்ல எம் கோவே. ஆனா அங்க எங்கள் கோவேங்கிறது ஆயர்பாடியில உள்ளவாளுக்கு தலைவன் கிருஷ்ணாவதாரத்துல. ஆனா குடந்தை கிடந்த எம் கோவே என்னும் போது உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் கும்பகோணத்துக்கு வந்து அந்த சார்கபாணி ஆறாவமுதாழ்வானை வழிபடலாமே, இப்பதான் நீ உலகத்துக்கெல்லாம் தலைவனாக ஆகிவிட்டாய். அப்படிப்பட்ட எம் கோவே, கோனா ராஜா தலைவன் என்று பொருள். அப்படி குடந்தை கிடந்த எம் கோவே உனக்காக பாரு குறுக்கத்தி பூச்சூட்டவாராய், இதோ குறுக்கத்தி பூ எடுத்து வைத்திருக்கிறேன், இந்த குறுக்கத்தி பூவை சூட்டிக்கொள்ள வா என்று அழைக்கிறாள். அது ஏன் குறுக்கத்தி பூன்னு பேர் வந்ததுங்கிறதுக்கு ஒரு தியரி சொல்கிறார்கள். குறுக்கத்தினா கூர்கத்தி, அதாவது கூர்மையான கத்தி போல அந்த செடியில் உள்ள இலைகள்லாம் இருக்குமா, அந்த கூர் கத்தி போல இருப்பதாலே குறுக்கத்தின்னு ஆயிடுத்துன்னு ஒரு தியரி சொல்றா. அப்படிப்பட்ட குறுக்கத்தி மலரில் மரத்திலே மலர்ந்த அந்த புஷ்பங்களை உனக்காக எடுத்து வச்சிருக்கேன். கும்பகோணத்துல பள்ளி கொண்ட பெருமாளே இந்த குறுக்கத்தி பூவை சூட்டிக்கொள்ள வா என்று கண்ணபிரானை அழைக்கிறாள். அப்போ பாசுரம், குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்ல எம் கோவே, மடங்குள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபிளவாக முன் கீண்டாய், குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்தி பூச்சூட்ட வாராய். எங்கடா போன கிருஷ்ணான்னு பார்த்தா குடங்களெல்லாம் அப்படி தூக்கி வீசிக்கொண்டு கூத்து அத்தோடு நாட்டியமும் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய எம் தலைவனே. இல்ல கொஞ்சம் பெண்கள்லாம் மயங்கரா மயக்கறேனேன்னா, அடப்பாவி, மடங்குள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, மடமை உடைய மதிபோல் முகம் படைத்த பெண்களையெல்லாம் இப்படி மயக்கிட்டு இருக்கியேன்னா, இல்ல மயக்கிட்டு வந்துடுறேன்னா தாமதப்படுத்தாதே, இரணியனை அழிக்க உடனே வந்தது போல இந்த பூச்சூட்டமும் உடனே வர வேண்டாமா, இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபிளவாக முன் கீண்டாய். கிடுகிடுன்னு தூண்லேருந்து நரசிம்மனா வந்த இரணியனோட நெஞ்ச ரெண்டு பிளவா கிழிச்சியே, அது போல சீக்கிரமா வர வேண்டாமா. மேலும் அந்த ஒரு பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணா போராது, காலாகாலத்துக்கும் எல்லா பக்தர்களையும் காக்கணுங்கிறதுக்காக குடந்தை கிடந்த எம் கோவே, கும்பகோணத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளே, இதோ இந்த குறுக்கத்தி பூவை சூட்டிக் கொள்ள வா என்று யசோதை அழைக்கிறாள். இந்த பாசுரத்தின் நினைவாகத்தான் இன்றும் கும்பகோணம் சார்கபாணி பெருமாள் திருக்கோவில்ல பாருங்கோ, அவருக்கு ஸ்தல விருட்சமாக குறுக்கத்தி புஷ்பம் இருக்கு. அது மட்டும் ஆச்சரியம் இல்லை, அந்த குறுக்கத்தி புஷ்பம் ஸ்தல விருட்சம் எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்திலேயே கும்பகோணத்துல பெரியாழ்வார் சந்நிதியும் இருக்கிறது. அதனால அடுத்த தடவை கும்பகோணத்துல சார்ங்கபாணி பெருமாள் திருக்கோவிலை யார் சேவிக்க போனாலும் தூணிலா முற்றம்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்டாள் சன்னதி இருக்கும். அந்த ஆண்டாள் சன்னதிக்கு நேர, இது கோவிலினுடைய வடக்கு வெளிப்பிராகாரம், அங்கே ஆண்டாள் சன்னதிக்கு நேர தூணிலா முற்றம்னு முற்றம் இருக்கும். அந்த முற்றத்தினுடைய எல்லை பகுதியில பெரியாழ்வார் சன்னதி இருக்கும். பெரியாழ்வார் சன்னதிக்கு பக்கத்திலேயே குறுக்கத்தி செடியும் இருக்கும்.
திருக்குடந்தை சார்ங்கபாணி சுவாமி திருக்கோவில்ல தூணிலா முற்றம்னு சொல்லக்கூடிய வடக்கு பிராகாரம் இது. அந்த வடக்கு பிராகாரத்துல பின்னாடி பெரியாழ்வார் சன்னதி. அந்த பெரியாழ்வார் சன்னதிக்கு அருகிலேயே இதோ அந்த குறுக்கத்தி மரம் இருக்கிறது. இந்த குறுக்கத்தி மரத்தில் மலர்ந்த அந்த குறுக்கத்தி பூவைத்தான் இங்கே கோவில் கொண்டிருக்கும் சார்ங்கபாணி பெருமாளுக்கு சூட்ட வேண்டும்னு விரும்பி இங்கேருந்து பெரியாழ்வார் யசோதை பாவத்துல கூப்பிடுறாராம். உள்ள படுத்துன்னு இருக்க பெருமாள் எழுந்து வந்து அணிந்து கொள்கிறாராம். எப்படிப்பட்ட காட்சி! குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்ல எம் கோவே, மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபிளவாக முன் கீண்டாய், குடந்தை கிடந்த எம் கோவே, குறுக்கத்தி பூச்சூட்ட வாராயின்னு அழைக்க சார்ங்கபாணி பெருமாள் ஆறாவமுதாழ்வான் எழுந்து வந்து பெரியாழ்வார் யசோதை சூட்டும் இந்த குறுக்கத்தி மலரை அணிந்து கொள்கிறார்.
இதற்கு அப்படியே ஆங்கில வடிவம், O my master, you are well versed in throwing pots in the air and dancing. My son, you are capable of charming the innocent women. You tore open the chest of Hiranyakashipu into two parts. O the Lord of Kumbakonam, come and adorn yourself with the helicopter flower. ஆங்கிலத்துல குறுக்கத்திய ஹெலிகாப்டர் ஃப்ளவர்ங்கிறா. அந்த ஹெலிகாப்டர் ஃப்ளவரை அணிந்து கொள் என்று அழைக்கிறாள் யசோதை. இனி அடுத்த பாசுரத்துக்கு அடுத்த புஷ்பத்தோடு நீங்கள் தயாராக இருப்பீர்கள். என்ன புஷ்பம்னா இருவாட்சி பூ. இருவாட்சி பூவை கையில் ஏந்தி கொள்ளுங்கள். ஸ்ரீரங்கநாதனை நாம் அழைக்க உள்ளோம். கும்பகோணம் சார்ங்கபாணியை அழைச்சிட்டோம், சார்ங்கராஜனை. அடுத்து ரங்கராஜனை இருவாட்சி பூவை கையில் வைத்துக் கொண்டு அழைக்க காத்திருப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
குடங்களெடுத்தேற விட்டு கூத்தாட வல்லையம் கோவே, மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்லையம் மைந்தா, இடதிட்டிரணிய நெஞ்சே இரு பிளவாக முல்கீண்டாய், குடதை கிடந்தயம் கோவே, குறுக்கத்தில் பூச்சூட்டவர குடந்தை கிடந்தயம் கோவே, குறுக்கத்தில் பூச்சூட்டவாராய். ஆ.